ஐநூறு ஐநூறு இப்போ ஒரு ஆயிரம். அழகா அற்புதமா ஆத்தாடி மகேந்திர சிங் தோனி. அருமையான வீரர், அருமையான காலை, அழகா அற்புதமான சூப்பர் வீரர். ஒரு சுண்டு அமர் பிரதர்ஸ் மாடு, ஒரு சைக்கிள் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு கண்டு குட்டிப்பா. ஆத்தாடி கட்டிக்கல மாடு வீரா சாயிரம் பெரிய மருது. அழகா அற்புதம். ஆஹா ஜெர்சி புடிச்சிட்டீங்கன்னா செமி ஃபைனலுக்கு போயிடலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி தம்பி ஒத்தாள் படி. ஆத்தாடி அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
சஞ்சய்
ஒரு ஆள் ஒரு ஆள். அழகா ஐயோ அப்பா பாஞ்சு போட்டானே. கடைசி ஒரு பால்ல ஒரு சிக்ஸ் அடிக்கிற தோனி இருக்கிற மாடு ரிட்டர்ன்,
மணிவரே ஏரியா ஏரியா மேல
மாடு ரிட்டர்ன். கவனமா
போமாட்டில. ஐயா போச்சா போச்சா போச்சா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சின்ன பையன் வெளியே
அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் தம்பி, அற்புதமான அழகா. ஐயோ அப்பா தெரிக்க ஓடிய தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காலை சூப்பர்.
அண்டா ஒண்ணு இருப்பா, அண்டா ஒண்ணு, அண்டா ஒண்ணு, கட்டில் ஒண்ணு, அண்டா ஒண்ணு.
இந்த ஒரு மணி மட்டும் எடுத்தா மாறுபடி வீரர் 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 சூப்பர் வீரர் வீரர் வெற்றி பெற்றார். இருபதாயிரம் இருபதாயிரம் ஒத்தாறு முடி.
அண்ணே
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரருங்க, அருமையான வீரர், செம்ம கேச்சர் வீரர் வெற்றி பெற்றார். ஐநூறு ரூபாய் சந்திரசேகர் மாடுப்பா.
கட்டில சுத்தின தங்க காசு, கட்டிலே சுத்தின தங்க காசு.
வேட்டப்படும் சந்திரசேகர் மாடு. வரட்டு வரட்டு வரட்டு.
விரட்டு, கடைசியா விரட்டியா ஐயா. ஏய் கலெக்ஷன் பாயிண்ட்ல நிக்கிறவங்க பூரா விரட்டு விரட்டு. அண்ணா அடிச்சு விரட்டு, நிக்க விடாத.
தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள். புடி பார், தொட்டு பார். ஆத்தாரி சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று. தொட்டு பார். அழகுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஒரு அழகுடா ஆத்தாடி, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு, மாட்டோட ஓனர் சூப்பர் மாடு. உண்மையிலே மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரனை இரும்பு கட்டில் போடுப்பா, இரும்பு கட்டில்.
ஒரு ஸ்டீல் தட்டை, ஒரு ஸ்டீல் தட்டை.
சந்திரமோகன் இன்ஜினியர் ஃபீச்சர் போய்
பொறும்பு வருண் மாடு வேலாயுதம் சிங்கத்தேவர் மாடுப்பா.
கட்டில் பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி மல்லிகைப்பூல பதினஞ்சு முழத்துல போட்டு வந்திருக்காரு. ஐயா இதுதாங்க சுத்த மாடு போல இருக்கு. இருந்திருந்து அவன்கிட்ட மாட்டிக்கிச்சாங்க, அவன் விட மாட்டானுங்க. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க காசுப்பா. அந்த வீரருக்கு ஒரு தங்க காசு. அந்த வக்கீல் திருப்பதி மாடு. புரிஞ்சு பார், தொட்டு பார், தொட்டு பார்.
பனியனை கலட்டுங்க, இது மட்டும் இங்க ஆடவே கூடாது, இது மட்டும் ஆடக்கூடாது, பாத்துக்க.
தம்பி, புரிஞ்சு பார். ஒரு கட்டில். அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற கைத்தறி உற்சாகப்படுத்த வீரர் ஜெயிச்சார்.
வந்த பின்னாடி அப்புறம் உட்கார்ந்துகிட்டு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு தானே வேற ஒரு குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு கட்டில்.
கட்டில் கட்டில்.
தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா கட்டிக்குள்ள நாடே அதிருது. ஆத்தாடி ஆத்த தெரிக்க விட்டுட்டார். கைதடி உற்சாகப்படுத்து வீரர் வெற்றி பெற்றார். அருமையான சூப்பர் மாடு.
வெளியேறி போருங்க.
ஆத்தாடி.
இரும்பு கட்டில், இரும்பு கட்டில்.